வணக்கம். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையத்தில் இருந்து ஆசிரியர் ரவி அவர்கள் ஜோதிட கருத்துக்களை நேயர்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஜோதிடத்தில் கிரககாரகம் பாவகாரகம் என்று இரண்டு விதமாக பிரித்துள்ளார்கள். கிரகங்களுக்கு என்று சில காரகங்கள் இருக்கு, பாவத்துக்கு என்று சில காரகங்கள். பாவம் என்றாலும் வீடு என்றாலும் ராசி என்றாலும் ஒன்றுதான். ஒருவர் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் அல்லது ஐந்தாம் வீடு என்பது பாவகரகமாக அவர்களுக்கு விளையாட்டு, காதல், அரசியல், ஆன்மீகம் போன்ற பல விஷயங்களை வைத்திருக்கிறது. அதே போல கிரகங்களில் அரசு கிரகம் சூரியன், குரு, செவ்வாய் என்று வைத்துள்ளது. இந்த மாதிரி கிரகங்களுக்கு சில காரகங்களும் பாவங்களுக்கு சில காரகங்களும் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது கலத்திரகாரகம் என்றால் சுக்கிரனை சொல்வோம். ஆண்களுக்கு செவ்வாய், பெண்களுக்கு சுக்கிரன். இளைஞர்கள் வயதுக்கு வந்த ஆண்மகனை செவ்வாய் ஆளுமை செய்யும், வயதுக்கு வந்த பெண் மகளுக்கு சுக்கிரன் ஆளுமை செய்யும். இந்த போல கிரக காரகங்கள் சில விஷயங்களை வைத்து உள்ளது. இப்போ அஞ்சாம் பாவத்தில் காதல் அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் கிரகங்களிடத்தில் காதல் கிரகம் என்று எந்த கிரகமும் இல்லை. ஆனால் காதல் பல வகையாக சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பல வகையான காதலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த காதல் ஒவ்வொருத்தரும் அணுகிற முறை, காதலியுடன் எப்படி அணுகுகிறார்கள் என்பதுதான் கிரகங்கள் நமக்கு தெரியப்படுத்தும். எப்படின்னா, காதல் என்பது ஐந்தாம் பாவத்தை சார்ந்தது. அதில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தின் குணாதிசயத்தில் அந்த நபர் காதலிப்பார் என்பதை அது தெரியப்படுத்துகிறது. இதுதான் பாவகாரகமும் கிரககாரகமும். இப்போ சூரியன் இருந்தால் ஐந்தாம் பாவத்தில் அவர் ஆளுமை நிறைந்த காதலராக இருப்பார். அவர் சொல்வதை கேட்கக்கூடிய மாதிரி நினைக்கணுன்ட்டு அவர் அந்த காதலர் விரும்புவார். ஏன்னா சூரியன் ராஜா, ஆணையிட்டே பழக்கம், கட்டளையிட்டே பழக்கம். அதனால் அவர் காதலி அவருக்கு கட்டுப்பட்டு இருப்பதில்லை, அவர் சொல்கிற மாதிரி நடந்துக்கணும்னு விரும்புவார். அதே செவ்வாயாக இருந்தால் ஆணவம் அதிகாரம் நிறைந்தது, முரட்டுத்தனமான கிரகம். அதனால் அவர்கள் முரட்டுத்தனமான காதலராக இருப்பார். அதே சந்திரனாக இருந்தால் அன்பு, நேசம், பாசம் கொண்டவராக காதல் செய்யக்கூடியவராக இருப்பார். அதே குருவாக இருந்தால் சாந்தமான, அமைதியான, நல்ல நேர்மையான காதலராக அவர் இருப்பார். அதே புதனாக இருந்தால் நல்ல ஜாலியான, சந்தோஷமான ஒரு காதலராக, சிரித்தபடியே சிரிப்பூட்டும்படியான செயல்களை செய்யக்கூடியவராகவும் அவர் காதலராக இருப்பார். அதே கேதுவாக இருந்தால் அவருடைய காதலில் கிரிமினல் புத்தியும் சூதுவாது நிறைந்தும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகவும் காதல் செய்யக்கூடியவராக இருப்பார். அதே ராகுவாக இருந்தால் தனக்கு எல்லாம் தெரிந்த மேதாவி போல, தன்னை பெரிய மனிதரை போல, தனக்கு எல்லாம் தெரியும் என்பதைப் போல காதலில் அவர் எப்பவுமே அந்த ராகுவின் குணாதிசயத்துக்கு தகுந்த மாதிரியே தற்பெருமைவாதியாகவும் எல்லாமே எனக்கு தெரியுன்ற மாதிரியும் அது பேசக்கூடிய ஒரு காதலராக இருப்பார். சுக்கிரனாக இருந்தால் நன்கு அழகாக, சந்தோஷமாக, ஜாலியாக காதலியுடன் இனிமையாக பேசி கவரும்படியான ஒரு காதலராக இருப்பார். இப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் தனக்கு உண்டான குணத்தை அந்த அஞ்சாம் பாவத்தில் இருந்தால் காதல் என்ற ஒரு விஷயத்துக்காக இப்படி அந்த ஜாதகரை இயங்க வைக்கும். இந்த விஷயம் எல்லா நேரமும் இயங்குமா? அஞ்சாம் பாவத்தில் இருக்குது இல்லை கிரகம் பிறந்த உடனே அப்படின்னா இல்லை. பருவம் என்பது உண்டு. காலத்தே பயிர் செய்வது என்பது போல குழந்தை பருவத்தில் ஒரு மாதிரி இருப்பார்கள். வயது வந்த பருவத்தில் இளம் பருவம், கன்னி பருவத்தில் இந்த காதல் வரும்பொழுது அவர்களுக்கு இந்த கிரகங்கள் அந்த பாவத்தின் ரீதியாக ஆளுமை செய்யும். இப்படி பாவகாரகத்துக்கும் கிரககாரத்துக்கும் வேறுபாடுகள் நமக்கு ஜோதிடத்தில் நிறைய இருக்கிறது. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.